Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு அறுவடை ப்ளஸ் ஒரு வத்தல் போடுற வீடியோ காமிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அறுவடை அப்படின்னாக்க, இங்கே பாருங்கள், மணத்தக்காளி காய் நிறைய இருக்கா. அங்கே ஒரு 2-3 செடி இருக்குது, இங்கே ஒரு செடி இருக்குது. எல்லாமே தன்னால் வளர்ந்தது தான். நான் எந்த செடியும் வளர்க்கலை. ஸோ இந்த செடியெல்லாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, முதல்ல அறுவடை பண்ணிக்கிறேன் இருட்ட முன்னாடி. அதுக்கப்புறம் கீழே போய் இருட்டிடுச்சுன்னா பாதியில் நிப்பாட்டிடுவேன். அது வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம், சரிங்களா? இன்றைக்கும் இப்போ தான் வந்தேன். வந்ததும் ஒன்றும் குளிக்கலைங்க, போய் தான் குளிக்கணும். ஏன்னா இருட்டிருமே அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக வந்து இந்த வேலையை பார்க்குறேன். வாங்க, ஒரு சிஸ்டர் வந்து நான் ஏற்கனவே இந்த வீடியோ போடுறதா தான் இருந்தேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மணத்தக்காளி வத்தல் எப்படி போடணும் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் பழைய போன வருஷத்துலலாம். ஆனாலும் சரி, லாங் வீடியோ போட்டால் தான் சர்ச் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த இதை வந்து நம்ம சும்மா இஷ்டத்துக்கு தானே தலைப்பு போடுவோம் ஷார்ட்ஸில், அது வந்து நம்ம பார்க்க முடியாது. இதுனா வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் மணத்தக்காளி அறுவடையும் மணத்தக்காளி வத்தல் போடுவதும் எப்படி அப்படின்னு நம்ம போட்டுட்டோன்னா சர்ருன்னு வந்துடும்ல. ஆனால் இவ்வளோத்தையும் இப்போ நான் அறுவடை பண்ணிடுவேனான்னா கொஞ்சம் டவுட்டு தான். இவ்வளோ இருக்குது பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் இது நல்லா விளைஞ்சிருச்சா, அப்படியெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க. சக்கட்டு மேனிக்கு பெருசு சிறுசு எல்லாத்தையுமே பறிச்சிருவேன். வத்தல் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நமக்கு விளையட்டும்னு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பழுத்துரும். அப்புறம் கீழே கீழே விழுந்து அவ்வளவும் விதையாக மாறி எங்கே பார்த்தாலும் கீரை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த இதுக்கு விடுறோம் பார்த்தீங்களா, காய்க்கு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அறுவடை பண்ணி கீரையை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீரை ஏற்கனவே கீரைக்கு கசப்பு சுவை உண்டு. அதுவும் இந்த பூவெல்லாம் வந்து காயெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக கசக்குங்க. ஸோ கசப்பெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க செய்யலாம். இல்லை எனக்கு கசப்பு லைட்டாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா பூக்களுக்கெல்லாம் விடக்கூடாது. கீரைக்குன்னு அப்போ நீங்கள் தனியாக என்ன செஞ்சிடணும், ஒரு செடி வச்சுக்கணும். நான் இப்போ கொஞ்ச நாளாக இதில் கீரை எடுக்கலை. எடுக்காமல் எல்லாத்தையும், ஏன்னா இப்போ நம்ம ஒரு தடவை எடுத்தோம்னா வத்தல் போட்டு வச்சா எனக்கு போன வருஷம் போட்டது ஒரு வருஷத்துக்கு வந்துச்சுங்க. 2 செடியிலேருந்து எடுத்து அப்பப்போ 2-3 தடவை 4 தடவை ஹார்வெஸ்ட் பண்ணேன். ஒரு வருஷத்துக்கு வந்துச்சு வத்தல். ஸோ ஒரு 2 ஸ்பூன் தான் போடுவோம் ஒரு நாளைக்கு சமையல் பண்ணதுக்கு. நம்ம ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் ஓட்டிக்கலாம். ஸோ அதனால் நான் இந்த தடவை தன்னால் முளைச்ச அத்தனையையும் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி காய்க்க விட்டுட்டேன். இருட்டுற வரைக்கும் பறிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்காமல் நானாக பறிச்சிக்கிறேன். வீடியோவை முடிக்க பார்க்குறேன், சரிங்களா? இங்கே இருட்டிட்டுனா சரி ஃப்ரெண்ட்ஸ் நான் கீழே போகிறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் மறைச்சிட்டு, ஆனால் ஒரே நாளில் பறிக்கிறதுமே கொஞ்சம் சோம்பலாக இருக்குங்க. ஏய், மழை வர மாதிரி இருக்குது, லேசாக தூறல் விழுது, ஜாலி, நாளைக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம், இருட்டிகிட்டு இருக்கு. வத்தல் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மணத்தக்காளி வத்தல் டெய்லி வந்த உடனே ஒரு 4-5 காய் வந்து பறித்து சாப்பிட்ருவேங்க. அல்சருக்கு ரொம்ப நல்லது, சுகருக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் சரி நல்ல ஒரு மலமிளக்கி, நார்ச்சத்து அதிகம் உள்ள ஒரு இது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கும். நிறைய நிறைய நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறனால பறிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பலாக இருக்குது. இதை நாளைக்கு ஒரு தடவை பறிச்சுக்கிறேன். இன்றைக்கி இப்போதைக்கு இவ்வளோ தான் பறிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இன்னும் நிறைய இருக்குது. நாளைக்கு பறிப்போம். அங்கே கொஞ்சம் பறிக்க ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்டு போகிறேன், தெரியல, பார்க்கலாம். இங்கே இருக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பழத்தை வந்து வத்தல் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ரெண்டையும் சேர்த்தே போட்டுருவேன். ஏன்னா இந்த வத்தல் போடுற ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியஸ்ட் ப்ராசஸ்ஸு. ஸோ நீங்கள் வந்து பழம் போட்டாலும் சரி, காய் போட்டாலும் சரி, விளைஞ்சது போட்டாலும் சரி, விளையாமல் போட்டாலும் சரி, கவலையே இல்லை. ஏன்னா நீங்கள் போட்டோன்னே பூ இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிக்குவீங்க. எவ்வளோ பழம் கீழே கிடக்கு பாருங்கள். அப்பா, பார்க்கும் இடமெல்லாம் பழம். இதுக்கா இவ்வளோ பில்டப்புன்னு தோணும். அந்தளவுக்கு எனக்கு வந்து மணத்தக்காளியில் இந்த ஆரஞ்சு கலர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆரஞ்சு கலர் என்கிட்ட இல்லை. ஒரு சிஸ்டர் எனக்கு அனுப்பி தந்தாங்க. என்னமோ அது வளரலை. வளர்ந்து பிடுங்கிட்டேன்னா களைன்னு பிடுங்கி போட்டுட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. கருப்பு தான் நிறைய நம்ம வீட்டில் வந்துக்கிட்டே இருக்குங்க. யாரையாச்சும் துணைக்கு கூட்டிகிட்டு வந்து நாளைக்கெல்லாம் பறிக்கணுங்க. ஒத்த ஆளாக பறிக்கும்போது சிரமமாக இருக்கிறது, எரிச்சலாக இருக்குது. சிரமம்னு சொல்கிறத விட உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எல்லாத்துலேயும் ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் இருக்கும்ல. அது மாதிரி இந்த மணத்தக்காளி காய் பயங்கர பாய்சன், டேஞ்சர். பாய்சன்னு சொல்லக்கூடாது, டேஞ்சர். இந்த காய் சாப்பிட்டா முடியாமல் போயிடுமாங்க, மரணம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதோட காயை எந்த காலத்திலும் சும்மா சாப்பிட்டு பார்க்குறேன்னு லைட்டாக பழுத்தும் பழுக்காமல் காயாக இருக்கும்ல, அதை கூட நீங்கள் சாப்பிட்றக்கூடாது, சரிங்களா? கட்டாயம் பழங்களை மட்டுமே வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். சாப்பிட்டவுடன் அல்சர் சரியாகும், சரிங்களா? கீரைகளை சாப்பிடும் பொழுது, வத்தல் குழம்பு வைத்து சாப்பிடும்போது சுகர் கண்ட்ரோல் ஆகும். பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? சோம்பேறியாக இருக்குது. அவ்வளோத்தையும் பறிச்சோன்னா இதுவே நமக்கு 100, அதாவது காய் 100க்கு மேலேயே வரும், 100 கிராமுக்கு மேலே. ஆனால் வத்தல் போட்டால் 100 கிராம் இருக்காது, அது வேறு விஷயம். பழமாக பழுத்து பழுத்து அவ்வளோ பழமும் இங்கே இருங்க, கீழெல்லாம் எவ்வளோ பழம் கிடக்குது பாருங்க. அதுக்காகவே இதை நம்ம பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சிட்டு தள்ளி போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் நம்ம வந்து கட்டாயத்தின் பேரில் மாடிக்கு வந்து பறிச்சிட்ருக்கேன். இவங்க டெய்லி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் பறித்து பறித்து வச்சுக்கிட்டோம்னா வத்தல் சரமாரியாக கிடைக்கும். நல்லா பழுத்திருக்கான்னு பார்த்து வாயில் போடுவோம். 8 நிமிஷம் ஆயிட்டு. பறிச்சுட்டே இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும். மியூட் பண்ணிவிட்டு ஓரளவு இன்றைக்கி இருட்டுற வரைக்கும் பறிக்கிறேன், அதுக்கப்புறம் நாளைக்கு மிச்சத்தை பறிக்கிறேன். இன்றைக்கி இவ்வளோ ஓரளவு பறிச்சுட்டு வத்தல் போடுற வரைக்கும் உங்களுக்கு நான் வீடியோ காமிச்சிடுறேன். இப்போதைக்கு மியூட் பண்ணிவிட்டு போய் பறிச்சுட்டு வரேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குது என்ன, அவ்வளோதான். இதுக்கு மேலே அதாவது காய்கறி அறுவடை பண்ணி குறுக்கு வலிக்குது அப்படின்னா அது நமக்காக தான் இருக்கும். ஏன்னா 3 செடி கீழே குனிஞ்சு குனிஞ்சு அதை பொறுக்கி எடுத்து அதை இது பண்ணுறதுக்குள்ளே நமக்கு வந்து பேக் பெயினே வந்துருச்சு. போதும் இன்னைக்கு, நாளைக்கு கட்டாயம் இதே அளவுக்கு நாளைக்குன்னு சொல்கிறேன். நாளைக்கு இவ்வளோ சீக்கிரம் வர முடியுமான்னு தெரில. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்தோம். ஸோ நாளைக்கு அறுவடை பண்ண முடிஞ்சால் நாளைக்கும் அறுவடை பண்ணணும். இல்லை அப்படின்னா இந்த வீக்கெண்டில் சனி ஞாயிறில் தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம இதை கொண்டு அப்படியே கீழே போய் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எப்படி வத்தல் போடுறது அப்படிங்கிற வீடியோவையும் நம்ம இதிலே பார்த்துடலாம். சரிங்களா? வாங்க கீழே போகலாம். கீழே வந்துட்டோம். வந்த உடனே நல்லா ஒரு 3-4 தடவை வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு தண்ணி ஃபுல்லாக அதில் ட்ரை ஆகிற வரைக்கும் பார்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணி தேங்கி இருக்க வேணாங்கிறதுனால தான் இதில் போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? வாஷ் பண்ணும்போது என்ன தான் நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வீட்டில் வளர்த்தாலுமே இதில் இருந்து டஸ்ட்டு நிறையவே வந்துச்சுங்க. ஸோ 3 தடவை ஆனால் கையை போட்டு இப்படி கசக்கி பிழிஞ்சு எடுத்துடாதீங்க, அப்புறம் அவ்வளோ சாறு வெளியில் போயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண வேணாம் நீங்கள். சரிங்களா? சும்மா தண்ணியில் போட்டுட்டு அப்படி ஃபில்டர் பண்ணி, தண்ணியில் போட்டு ஃபில்டர் பண்ணி அப்படி பண்ணால் போதும். இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு ரொம்பலாம் உப்பு பிடிக்காது, கொஞ்சமாக தான் போட்டாச்சா. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கம், ரொம்பலாம் போட வேணாம், இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு பெரிய அகலமான பிளேட் எடுத்து இதை நல்லா விரித்து வச்சு ஃபேன்லேயே ஒரு 3 நாளைக்கு வச்சோன்னா போதும், நல்லா சுக்காக காஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் மட்டும் நல்ல வெயிலில் சூடை ஏறுற வரைக்கும் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா வருஷ கணக்காக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த இது புரிஞ்சிருக்கும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். வத்தல் போடுறது மற்ற வத்தல்லாம் போடுற மாதிரி மோரில் போடணும், அதை பண்ணணும், இது பண்ணணும் எதுவுமே இல்லை. நல்லா வாஷ் பண்ணுறோம், கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு காய வச்சிடுறோம். 3 நாள் ஃபேன்லேயே வச்சுட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் வெயிலில் வச்சு அது சூடு ஏறினதுக்கப்புறமா எடுத்து டப்பாவில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? வருஷ கணக்காக 1 வருஷம் 2 வருஷம் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா அப்பப்போ அப்பப்போ வெயிலில் எடுத்து வச்சுட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அதில் உளுத்து போன மாதிரி ஒரு மாவாக வர மாதிரி ஆரம்பிக்கும் வருஷம் ரொம்ப ஆச்சு அப்படின்னாக்க. மற்றபடி ஒரு 4-5 மாதம் 6 மாதம் அப்படிலாம் ஒன்றுமே ஆகாது. ஒரு வருஷத்துக்கு ஒன்றுமே ஆகாது. சரிங்களா? இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன், பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
Just saying I just he went second. Brandon's a good kid. He's been out. You should come back.